அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிறக்கும் போதே அறிவாளிகளாக பிறக்கும் ராசிக்காரர்கள் இவர்கள்தான். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். இந்த உலகில் தோன்றிய ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கும் ஒவ்வொரு குணாதிசயங்கள் இருக்கும். இதுதான் இயற்கையின் நியதி. இதையத்தான் ஜோதிட சாஸ்திரமும் சொல்கிறது. அந்த வகையில் மானிடராய் பிறக்கும் ஒவ்வொருவருக்குமே ஒவ்வொரு குணாதிசயங்கள் இருக்கும். இது அவரவரின் ராசி நட்சத்திரங்களுக்கு ஏற்ப மாறுபடும். இதை வைத்துத்தான் அவர்களுடைய குணநலன்களும் அவர்களுடைய வாழ்க்கைக்கான பலன்களும் கணிக்கப்படுகிறது. அதே போல பனிரெண்டு ராசிகளும் ஒவ்வொரு கிரகத்தினை அடிப்படையாக கொண்டதாகும். அந்த வகையில் கிரகத்தின் தன்மைக்கு ஏற்ப ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு குணாதிசயங்கள் நிறைந்திருக்கும். அது அவர்களின் பிறப்பு முதல் அவர்களுடன் இருக்கும். அந்த வகையில் சில ராசிக்காரர்கள் பிறப்பிலேயே புத்திசாலியாக இருப்பார்கள். அதை பற்றிய ஒரு தகவலைத்தான் இந்த வீடியோவில் நாம் தொடர்ந்து பார்க்க போறோம். பிறப்பிலேயே புத்திசாலிகளாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் வரிசையில் முதலில் இருப்பது மிதுன ராசி. இந்த ராசிக்காரர்கள் புதுமையான கருத்துக்களையும் சிந்தனைகளையும் வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். எதையுமே ஆழமாக சிந்தித்து செயலாற்றக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்கள் அதிக புத்திசாலித்தனத்துடன் இருப்பதுடன் எந்த ஒரு செயலையும் முழுமையாக புரிந்து கொண்டு அதை திறம்பட செய்து கொடுப்பவர்களாக இருப்பார்கள். ஆகையால் இவர்களை தேடி சவாலான பணிகள் வந்து கொண்டே இருக்கும். எப்படியானதாக இருந்தாலும் அதனை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவர்கள் இவர்கள். அடுத்ததாக கன்னி. இவர்கள் எந்த செயலையும் திட்டமிட்டு செயல்படுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்கள் தொடங்கிய எந்த ஒரு செயலையும் திறம்பட முடிக்காமல் அதிலிருந்து வெளியே வரமாட்டார்கள். அது மட்டுமின்றி ஒரு செயலை அறிவு கூர்மையுடன் ஆழமாக சிந்திக்கும் தன்மை இவர்களுக்கு இயல்பிலேயே உண்டு. அதில் நன்மை தீமைகளை பகுத்தாய்ந்து செயல்படுத்துவதில் இவர்களுக்கு நிகர் இவரே. அடுத்ததாக கும்பம். இவர்கள் எந்த ஒரு செயலை எடுத்தாலும் அதனை அலசி ஆராயாமல் அதனை செயல்படுத்த மாட்டார்கள். புதிய சிந்தனைகளை உருவாக்குவதில் வல்லமை படைத்தவர்களாக இருப்பார்கள். அது மட்டுமின்றி எந்த ஒரு திட்டத்தையும் பிரித்து ஆராய்ந்து திறம்பட செயல்படுத்தக்கூடிய தன்மை வாய்ந்தவர்களாக இருப்பார்கள். இயல்பிலேயே சிறப்பாக சிந்தித்து செயலாற்றக்கூடிய தன்மை கொண்டவர்கள் இந்த ராசிக்காரர்கள்தான். பிறப்பிலேயே அதிக புத்திசாலித்தனம் கொண்ட ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை இந்த வீடியோவில் பார்த்து கொண்டிருப்பீர்கள். இந்த தகவல்கள் ஜோதிட சாஸ்திரத்தில் உள்ள பொதுவான கருத்துக்களின்படி கணிக்கப்பட்டு சொல்லது. இந்த தகவல்கள் உங்களுக்கு பயன்படும் விதமாக இருப்பின் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.